செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் போல்வாய் காண்பேனே. உலகெங்கும் இருக்கின்ற நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடத்திய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடம், அதற்கு கூட்டுத்தொகை ஒன்பது என்று வருகிறது. ஒன்பதுக்கு அதிபதி செவ்வாய். ஆகவே செவ்வாயுடைய நிலையை பொறுத்து இந்த வருடம் பலன்களை கொடுக்கும் என்கிறதான் ஜோதிட சாஸ்திரம். இந்த மங்களகரமான ஜனவரி ஒன்றாம் தேதி புதன்கிழமை வளர்பிறை அன்று, வளர்பிறை பிரதமை திதி, பிரதமை திதி வளர்பிறை அன்று பூராடம் நட்சத்திரத்தில் பிறக்கிறது. இந்த லக்னம் என்பது இந்தியாவை இந்தியாவை பொறுத்தவரை இந்த லக்னம் கன்னி லக்னமாக அமைகிறது. ஒவ்வொரு உலகத்தின் ஒவ்வொரு பாகத்திற்கும் கிட்டத்தட்ட லக்னம் மாறிக்கொண்டு தான் இருக்கும். அதன்படி இந்தியாவுக்கு இது கன்னி லக்னத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் பிறக்கிறது. கன்னி லக்னத்தில் கேது பகவான் இருந்து குருவால் பார்க்கப்படுகிறார். ஆகவே தெய்வ பலம் இந்தியாவுக்கு நன்றாக இருக்கிறது. அடுத்து ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் என்ன நல்ல பலன்களை தரும் என்று வரிசையாக பார்ப்போம். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடத்திய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். உத்திராடம் ஒன்றாவது பாதம் என்பது தனுசு ராசியிலே வரும். உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் உங்களுக்கு மகர ராசியிலே வரும். இந்த உத்திராடம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு அதிதேவதையாக விளங்கக்கூடியவர்கள் விஸ்வே தேவதை என்று கூறுவார்கள். விஸ்வே தேவதை என்றால் பொருளாக பொதுவாக விஸ்வே தேவதை என்பது குலதெய்வம் என்று பொருள்படும், அல்லது அதற்கு சிம்பல் என்றால் தந்தம், அதாவது இரண்டு தந்தங்கள் என்று கூறுவார்கள். ஆகவே விநாயகரையும் வழிபடலாம் என்று இருக்கிறது. ஆக இந்த உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் விநாயகரை வழிபாட்டு வழிபாடு செய்தாலும் குலதெய்வத்தை வழிபாடு செய்தாலும் நல்ல முன்னேற்றத்தையும் யோகத்தையும் பெறுவார்கள் என்பது உறுதி. அடுத்து ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். இந்த உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் திருமணம் ஆகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும். திருமணம் கைகூடி நல்ல சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏழரை சனி நடந்து கொண்டிருந்தாலும் அந்த ஏழரை சனி என்பது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு முழுவதுமாக ஏழரை சனி முடிந்து விடுகிறது. ஆகவே ஏழரை சனியோட தாக்கம் இந்த வருடம் மார்ச் இருபத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு நிச்சயமாக இருக்காது. அதன் பிறகு எடுத்த காரியத்திலே வெற்றி கிடைக்கும், சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், தைரியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய கீர்த்தி புகழ் அனைத்தும் நன்றாக இருக்கும். வீடு மனை வாங்காதவர்களுக்கு விரைவில் வீடு மனை வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். கடன் வாங்கினாலும் நீங்கள் சுப காரியங்களை செய்வீர்கள். அந்த சுபகாரியங்கள் மூலமாக சந்தோஷத்தை அடைவீர்கள்.
இந்த வருடம் குரு பெயர்ச்சி என்பது மே பதினான்காம் தேதி வருகிறது. அந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக உத்திராடம் ஒன்றாவது பாதத்தில் பிறந்தவர்கள் நன்மை இருக்கிறது. உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். கடன் வாங்கினாலும் நிச்சயமாக நல்ல கடனாகத்தான் இருக்கும். வீடு மனை வாங்குவதற்கான கடனாகத்தான் இருக்கும். ஆகவே இந்த வருடம் நீங்கள் கவலைப்படுவதற்கு ஒன்றும் கிடையாது. நிச்சயமாக சந்தோஷத்தை அடைவீர்கள். இந்த வருடம் திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமண காலம் என்பது உத்திராடம் ஒன்றாவது பாதத்திலே பிறந்தவர்களுக்கு பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை திருமணத்திற்கான காலம். அதாவது வருகின்ற ஆனி, ஆடி, ஆவணி இந்த மூன்று மாதங்கள் திருமணத்திற்கான காலம். ஆக உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆனி, ஆடி, ஆவணி இந்த மூன்று மாதத்தில் நிச்சயமாக திருமணம் முடிவாகும். அதன் மூலமாக சந்தோஷத்தை அடைவீர்கள். இதுவரை நீங்கள் செய்த பூஜைகளுக்கும் இதுவரை செய்த பிரார்த்தனைகளுக்கும் இந்த காலகட்டத்திலே நன்மைகள் கிடைத்து சந்தோஷத்தை அடைய முடியும். அடுத்து உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்களை பிறந்தவர்களுக்கு இந்த வருட ஆரம்பத்திலேயே ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை தை, மாசி, பங்குனி இந்த மூன்று மாதத்திலே திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நிச்சயமாக திருமணம் கைகூடும். ஆக எப்படியும் உத்திராடத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும் என்று எதிர்பார்க்கலாம். இந்த வருடம் தொழில் துறையில் ஈடுபட்டவர்களுக்கு நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இதுவரை உங்கள் பெயர் தைரியமாக இருந்தால் இனிமேல் உங்கள் பெயர் தெரிந்து நல்ல பொருள் வரவும் காத்திருக்கிறது, சந்தோஷம் காத்திருக்கிறது, முன்னேற்றம் காத்திருக்கிறது. இந்த வருடம் ஒரு சிறப்பான வருடமாகவே அமையும். அடுத்து தொழில்துறையில புதிய முயற்சிகளை செய்யலாம். பழைய பாக்கிகள் வசூலாகும். பழைய பாக்கிகள் வசூலாவதன் காரணமாக தொழில் விருத்தி செய்யக்கூடிய அந்த சூழ்நிலைகளும் உருவாகும். உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே சனி பகவான் செல்ல இருக்கிறார். ஆகவே எப்படியும் நல்ல யோகத்தை தருகின்ற ஆண்டாக தொழில்துறையில் ஈடுபட்டவர்களுக்கு இருக்கிறது. இந்த வருடம் உங்கள் கீழ் பணிபுரிகின்ற பணியாளர்கள் கூட உங்களுக்கு அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். சென்ற வருடம் உங்கள் கீழ் பணிபுரிகின்ற பணியாளர்கள் மூலமாக சில தொந்தரவுகள் இருக்கிறது. அந் இந்த வருடம் இந்த தொந்தரவு எதுவுமே இருக்காது. சந்தோஷத்தை நீங்கள் அடைவீர்கள். நல்ல புதிய எம்ப்ளாயிஸ், அதாவது புதிய வேலைக்காரர்கள் உங்களுக்கு கிடைப்பார்கள். அவர்கள் உங்களுக்கு அனுகூலமாக நடந்து கொள்வார்கள். விவசாயிகள் நல்ல விவசாயம் செழிப்பை பெறுவார்கள். இந்த வருடம் கிழங்கு பயிரிடுபவர்கள், கரும்பு விவசாயிகள் நல்ல லாபத்தை அடைவார்கள். மகர ராசியிலே பிறந்தவர்கள், அதாவது உத்திராடம் இரண்டு மூன்று பாதங்களில் பிறந்தவர்களுக்கு கரும்பு விவசாயம் இந்த வருடம் நன்றாக இருக்கும். உத்திராடம் ஒன்றாவது பாதத்தில் பிறந்தவர்களுக்கு மரவள்ளி கிழங்கு வியா அந்த பயிரிடுதல் நன்றாக இருக்கும். ஆக இந்த வருடம் கிழங்கு சம்பந்தப்பட்ட பயிர்கள், கரும்பு பயிர் பயிரிடுபவர்கள் உத்திராடத்தில் பிறந்தவர்கள் நல்ல லாபத்தை அடைவார்கள் என்பது உறுதி.
இந்த வருடம் மாணவர்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண்களை பெற்று நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்கப் பெறுவார்கள். அதன் மூலமாக எல்லா வகையிலும் நீங்கள் சந்தோஷத்தை அடைவீர்கள். படித்த மாணவர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். அதுவும் நீங்கள் விரும்பிய கம்பெனியில் அல்லது விரும்பிய கம்பெனிக்கு ஈடான ஒரு நல்ல கம்பெனியில் உங்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். இல்லத்தரசிகளுக்கு, பெண்களுக்கு மிக மிக ஏற்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கிறது. கணவன்மார்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். குழந்தைகளுக்கு நல்ல ஆரோக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வருடம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும், சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இருக்கின்ற குழந்தைகளுக்கு இருந்த ஆரோக்கிய குறைபாடுகளும் நீங்கி அவர்களும் நன்மைகளை அடைவார்கள் என்பது உறுதி. உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே சனி பகவான் இருந்து அந்த சனி பகவான் மார்ச் இருபத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு பெயர்ந்து போகிறார். ஆகவே உங்களுக்கு ஏற்கனவே டஸ்ட் அலர்ஜி இருந்தால் அவை கூட மார்ச் மாதத்திற்கு பிறகு நீங்கி நீங்கள் நல்ல ஆரோக்கியத்தை அடைவீர்கள். பொதுவாக இல்லத்தரசிகளுக்கு, இல்லத்தரசிகள் என்றால் பெண்களுக்கு மிக மிக உயர்வான முன்னேற்றத்தை தருகின்ற ஆண்டு இந்த ஆண்டு. நீங்கள் கன்னி பெண்களாக இருந்தாலும் சரி, குழந்தைகளாக இருந்தாலும் சரி, அல்லது வயது முதிர்ந்த சுமங்கலியாக இருந்தாலும் சரி, எப்படியும் பெண்களுக்கு ஏற்றத்தை தருகின்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கிறது. இதுவரை உங்கள் பேச்சை குடும்பத்தில் கேட்காதவர்கள் கூட இனிமேல் உங்கள் கே பேச்சை கேட்டு நடந்து நீங்கள் சந்தோஷத்தை அடையும்படி நடந்து கொள்வார்கள். அடுத்து உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். பதவி உயர்வு காரணமாக இடமாற்றங்கள் ஏற்படும். அந்த மாற்றம் நல்ல மாற்றமாகவே அமையும். ஆக உத்தியோகஸ்தர்களுக்கு வருமான ஹைக், அதாவது சம்பள உயர்வும் இந்த வருடம் காத்திருக்கிறது. இந்த வருடம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும், சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வருடம் உத்திராடம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களை பிறந்த அனைவருமே பிரதி வெள்ளிக்கிழமையன்று விநாயகருக்கு நெய் தீபம் வைப்பது மிகவும் சிறப்பானது. அவ்வாறு வைப்பதன் மூலமாக எப்படிப்பட்ட சங்கடங்கள் தடைகள் இருந்தாலும் அனைத்து தடைகளும் விலகும். என்றால் மே மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்திலே கேது பகவான் இருக்கிறார். கேது பகவானுக்கு அதிதேவதை விநாயகர் பெருமான். ஆகவே விநாயகரை நீங்கள் வணங்கினால் கேது ராகுகேதுடைய தோஷங்கள் விலகி நன்மைகளை பெறுவீர்கள். ஆக பிரதி வெள்ளிக்கிழமை விநாயகருக்கு நெய் தீபம் ஏற்றுவது நல்லது. அந்த நெய் தீபம் பகல் பன்னிரெண்டு மணிக்குள் ஏற்றுவது மிக மிக சிறப்பானது. காலை முதல் பன்னிரெண்டு மணிக்குள் உங்களுக்கு சௌரியப்பட்ட நேரத்தில் ஏற்றலாம். வருடத்திற்கு ஒரு முறை. ஆனால் இந்த வருடம் அவசியம் ஒரு முறையாவது பிள்ளையார்பட்டி சென்று பிள்ளையார்பட்டிக்கு சென்று அங்கே இருக்கின்ற கற்பக விநாயகரை தரிசனம் செய்துவிட்டு வர வேண்டும். அவருக்கு புதிதாக ஒரு மலை மாலையை வாங்கி போடலாம், வஸ்திரம் வாங்கி கொடுக்கலாம். உங்கள் பேரில் அர்ச்சனை செய்துவிட்டு வாருங்கள். அதன் மூலமாக இந்த வருடம் முழுமைக்கும் உத்திராடத்தில் பிறந்தவர்கள் நன்மைகளை அடைவார்கள் என்பது உறுதி. இந்த பரிகாரங்களின் மூலமாக உத்திராடத்தில் பிறந்தவர்கள் எழுபது சதவீத நன்மைகளை பெற்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடம் மிக சிறப்பான அந்தஸ்தையும் புகழையும் பெறுவார்கள்.
இவ்வாறாக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடத்தை ராசி பலன்களை பற்றி பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கர்மஸ்தானமான அந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரமே உத்திராடம் நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரம். உத்திராடம் நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், இந்த மூன்று பாத நட்சத்திர அன்பர்களும் இந்த மகர ராசியில வருவாங்க. மகர ராசியில் இருக்கக்கூடிய காலபுருஷனுக்கு பத்தாவது இடம் கர்மஸ்தானம். அந்த கர்மஸ்தானத்திற்கு அதிபதி பாத்தீங்கன்னா அந்த கர்மாதிபதி அந்த சனி பகவான். ஒரு நீதிமான், ஒரு ஆயுள்மான், இந்த மாதிரியான பல காரகத்துவங்களை கொண்ட அந்த சனியினுடைய வீடுதான் இந்த மகர ராசி அன்பர்கள். அதுல உத்திராடம் நட்சத்திர அன்பர்கள் பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு கிளவரா இருக்கக்கூடிய ஒரு அன்பர்களாக தான் இருப்பீங்க. உத்திராடம் நட்சத்திர அன்பர்கள் பாத்தீங்கன்னா ரொம்ப திறமைசாலிகள். அதே சமயத்துல இந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய இந்த உத்திராடம் நட்சத்திர அன்பர்கள் ரொம்ப எளிமையை வாழ்பவர்களாக இருப்பாங்க. எவ்வளவோ லட்சக்கணக்குல போட்டு வீடு கட்டியிருப்பாங்க. பாத்தீங்கன்னா ஒரு பாய் விரிச்சுதான் படுப்பாங்க. அந்த அளவிற்கு அந்த எளிமையான வாழ்க்கையை வாழ்பவர்கள் தான் இந்த உத்திராடம் நட்சத்திர அன்பர்கள். அந்த வீடு அப்ப யாருக்கு கட்டியிருக்கிறீங்க? உங்களுக்கு தானே கட்டியிருக்கிறீங்க, நல்ல நிம்மதியா படுத்தா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த உத்திராடம் நட்சத்திர அன்பர்களை போயிட்டு அந்த வீடு வந்து நிரந்தரம் என்னைக்குமே கிடையாது, இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும், எனக்கு இந்த பாய் தான் எப்போதுமே நிரந்தரமானது, இந்த வாழ்க்கை தான் எனக்கு சுகத்தை அளிக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை அப்படின்னு கிளியரா பேசக்கூடியவர்கள் இந்த உத்திராடம் நட்சத்திர அன்பர்கள். அந்த அளவிற்கு மிக எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்தாலும் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள் தான் இந்த உத்திராடம் நட்சத்திர அன்பர்கள். போதும் போதுன்ற அளவுக்கு எல்லா காசு பணம் எல்லாத்தையும் சம்பாதிச்சவர்கள், ஒரு மரியாதை பதவி புகழ் எல்லாத்தையுமே சம்பாதிச்சவர்கள் தான் உத்திராடம் நட்சத்திர அன்பர்கள். அதற்காக ரொம்ப பொறா ஆணவம் மிக்க அன்பர்களாகவும் இருக்க மாட்டாங்க. எந்த காலத்துல அதை சம்பாதிச்சாங்களோ அந்த டயத்துல ரொம்ப இவன் ஆடுனா அதனாலதான் இப்படி ஆகி போயிட்டான் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கும் இந்த நபர்கள் கிடையவே கிடையாது. தன்னுடைய வாழ்க்கையில எப்போதுமே ஒரே மாதிரியாக இருக்கக்கூடியவர்கள் இந்த உத்திராட நட்சத்திர அன்பர்கள். இப்படிப்பட்ட இந்த உத்திராடம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பாத்தீங்கன்னா நீங்க இழந்தது எல்லாத்தையுமே மீட்டெடுக்கக்கூடிய ஒரு நேரம். இப்பதான் சொன்னேன், எல்லாத்தையுமே வாழ்ந்து சாதித்தவர்கள்னு சொன்னேன். இந்த ஏழரை சனியில பாத்தீங்கன்னா கடந்த ஒரு ஐந்து வருடங்களாக இந்த உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு தன்னுடைய சொந்த வீடை இழந்திருப்பீங்க, தன்னுடைய குடும்ப உறவுகளை இழந்திருப்பீங்க, தன்னுடைய மானம் மரியாதை, அடுத்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையுமே இழந்த ஒரு நிர்கதியாக நிற்கக்கூடிய ஒரு நிலைமை. தொழில்ல பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பேரும் புகழும் வாங்கின உங்களுடைய தொழில் பாத்தீங்கன்னா இன்னைக்கு அந்த தொழில் எங்க இருக்குன்னே கண்டுபிடிக்க முடியல. அந்த அளவிற்கு மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியை த நழுவிட்டீங்க நீங்க இந்த உத்திராடம் நட்சத்திர அன்பர்கள். இப்படிப்பட்ட இந்த நட்சத்திர அன்பர்களுக்கு நீங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இழந்ததை எல்லாத்தையுமே மீட்டெடுக்கக்கூடிய ஒரு நேரம். ஒரு சொத்துக்களாக இருந்ததுன்னா அதை ஈஸியா மீட்டெடுக்கக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா எப்படி பணம் சம்பாதிக்கிறது அப்படின்றது உங்களுக்கு முழுமையாக தெரியும். ஆனா உங்களை விட்டு எப்படி கை நழுவி போச்சுன்றதுதான் உங்களுக்கு ஒரு கனவாகவே இருக்கு. எப்படி நம்மளை விட்டு போச்சு, நம்ம எந்த இடத்துல அஜாக்கிரதையாக இருந்தோம் அப்படின்னு நினைச்சு பாக்குறதுக்குள்ள எல்லாமே வாஷ் அவுட் ஆகி போயாச்சு இந்த உத்திராடம் நட்சத்திர அன்பர்களுக்கு. அந்த அளவிற்கு இந்த உத்திராடம் நட்சத்திர அன்பர்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மிக பொறுமையோட செயல்பட போறீங்க. எதுலையுமே இனிமே நமக்கு நிதானம் தேவை. அதே சமயத்துல கோபமும் கொஞ்சம் அதிகமாக வரும் இந்த உத்திராடம் நட்சத்திர அன்பர்களுக்கு. ஏன்னா ரொம்ப பொறுமையா சொல்லி பார்ப்பாங்க. வீட்டுல இருக்கக்கூடியவர்கள்ட்ட எல்லாம் இந்த உத்திராடம் நட்சத்திர அன்பர்களை பத்தி கேட்டீங்கன்னா ஒரு பத்து முறை ரொம்ப பொறுமையா சொல்லுவாங்க. பதினோராவது முறை இவர்களுக்கு வரக்கூடிய அந்த அலாத அலாதியான அந்த கோபம் பாத்தீங்கன்னா எல்லாரையுமே சுட்டெரிச்சிரும். அந்த அளவிற்கு இவர்களுடைய கோபம் மிக கொடுமையாக இருக்கும். அந்த அளவிற்கு இவர்களுடைய கோபத்தை நிதானப்படுத்தக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருக்க போது, உங்களுடைய வேகத்தையும் நிதானப்படுத்தக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருக்க போது. ஏன்னா அந்த அளவுக்கு நீங்க வாங்கின அடி பாத்தீங்கன்னா மிக சாதாரண அடி கிடையாது. கண்ணமைக்கிற நேரத்துல எல்லாத்தையுமே இழந்து தவிப்பவர்கள் இந்த உத்திராடம் நட்சத்திர அன்பர்கள். வியாதி பாத்தீங்கன்னா எங்க இருந்து, ஏன்னா இத்தனைக்கும் நீங்க மிக இயற்கையான முறையில வாழ்ந்து கொண்டு இருப்பவர்கள் நீங்க உத்திராட நட்சத்திர அன்பர்கள். ஆனாலும் அப்படி இருந்து உங்களுக்கு இந்த வியாதி இந்த காலகட்டத்துல வந்திருக்கு, கடந்த ஒரு மூன்று வருடங்களாக வந்திருக்குதுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு உறுதியாக ஏதோ ஒரு பாவ வினைகள் மூலமாக, ஒரு தோஷங்கள் மூலமாக, முன்னோர்கள் சாபங்கள் மூலமாக தான் உங்களுக்கு வந்திருக்குது. ஏன்னா கர்மான்ற ஒரு ஸ்தானத்துல நீங்க இருக்கிறதுனால அந்த கர்மாவை தீர்க்கக்கூடிய ஒரு பொறுப்பும் உங்களுக்கு இருக்குது இந்த உத்திராடம் நட்சத்திர அன்பர்களுக்கு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அந்த மாதிரியாக ஒரு அனுபவங்களை பெற்றிருந்த இந்த உத்திராடம் நட்சத்திர அன்பர்கள் அந்த கர்மாக்களை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு வருடமாகவும் தான் இருக்க போகுது. உங்களுடைய கர்மாவை இத்தோட தொலைக்க போறீங்க, இனிமேல் நம்ம பக்கம் அந்த கர்மா வந்து தலைவிரிச்சு ஆடக்கூடாது அப்படின்ற அளவிற்கு அந்த கர்மாவை அழிக்கக்கூடிய ஒரு பொறுப்பு உங்களிடம் வந்துவிட்டது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல. அதை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு அன்பர்களாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இந்த உத்திராடம் நட்சத்திர அன்பர்கள் பயணிக்க போறீங்க. வெளிநாட்டுல இருக்கக்கூடிய அன்பர்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் அதிகமாக தேடி வரக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா உங்களுடைய ச ராசி அதிபதி அந்த சனி பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அந்த வாய்ப்புகளை நீங்க எந்த அளவுக்கு பயன்படுத்துறீங்களோ, ஒரு சூதகமாக, ரொம்ப நீங்க வெளிப்படையாலாம் இருக்கக்கூடாது. வெளிப்படையாக இருந்து இருந்து உத்திராடம் நட்சத்திர அன்பர்கள், மகர ராசி அன்பர்கள் என்னத்தை கண்டீங்க? எதையுமே காணல. அதனால வெளிப்படையாக இருக்கிறதை ரொம்ப ரொம்ப கண்ட்ரோல்டா வச்சுக்கிட்டு ரொம்ப சூதுவாதோட நீங்க என்ன சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை மனசுக்குள்ள அமைதியா வச்சுட்டு ரொம்ப எளிமையாக சாதிக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த உத்திராடம் நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த வெளிநாட்டுல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்த அங்கீகாரங்கள், பதவி உயர்வுகள் எதுவுமே நிரந்தரம் கிடையாது. அதுதான் நான் இங்க முக்கியமா சொல்ல வரேன். இந்த உத்திராடம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த வெளிநாட்டுல கிடைக்கக்கூடிய இந்த பேரு, புதவி, ப-, பதவி, புகழ் எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த எப்போதுமே நிரந்தரம் கிடையாது. உங்களுக்கு எப்போதுமே அந்த சொந்த ஊர் தான் நிலையானதாக இருக்கும். அதனால வேணுங்கிற அளவுக்கு சம்பாதிச்சுக்கோங்க, வேண்டான்னு சொல்லல. உங்களுடைய அஹ் சொந்த ஊருக்கு போய் நீங்க சில அஹ் தர்ம காரியங்களையும் கண்டிப்பாக இந்த உத்திராடம் நட்சத்திர அன்பர்கள் பண்ணணும். ஏன்னா உங்களுடைய நீங்க கர்மான்ற ஒரு இடத்துல இருக்கிறீங்க. அந்த காலபுருஷனுக்கே அந்த கர்மஸ்தானம் தான் இந்த மகர ராசி. அதனால அந்த இடத்துல இருக்கிறதுனால அந்த சொந்த ஊர்ல எந்த அளவுக்கு நீங்க பிறந்த ஊர்ல எந்த அளவுக்கு நீங்க தான தர்மங்களை பண்றீங்களோ, எந்த அளவுக்கு சில முயற்சிகளை செய்து அந்த ஊர் வளரணும்ன்ற ஒரு ஆஹ் எண்ணம் உங்களுக்கு வருதோ, அதனாலதான் உங்களுடைய வாழ்க்கையும் உயரப்போகுது. அதை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருந்து நீங்க சாதிக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்க போகுது இந்த உத்திராடம் நட்சத்திர அன்பர்களுக்கு. உத்திராடம் நட்சத்திரம் மகர ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் பாத்தீங்கன்னா இந்த பெண்களுக்கு ஒரு ரொம்ப ஒரு பிடிவாதம் என்னன்னா, உம் தன்னுடைய வாழ்க்கை இப்படி ஆயி போச்சே, அதற்கு நம்ம ஏதாவது செய்யணும் ஏதாவது செய்யணும் அப்படின்ற ஒரு பிடிவாதம் அதிகமாக இருக்கு. ஆனா அதுக்குண்டான ஒரு நேரமும் காலமும் உங்களுக்கு வரணும்ல. கடந்த காலத்துல எல்லாம் உங்களுக்கு ஏழரை சனி ஒரு பொழுது, உங்களுடைய தசாபுத்தி ஒரு பொழுது, அந்த காலத்துல எல்லாம் திரும்ப திரும்ப நீங்க முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி நிறைய இழக்க கூடாதுன்னா இழந்துட்டீங்க. சில பேர் பாத்தீங்கன்னா குடும்ப உறவுகளையே இழந்திருப்பீங்க. பெண்கள் பாத்தீங்கன்னா ஏழரை சனியின் பொழுதுல தேவையில்லாத ஒரு உறவுகள் மூலமாக அந்த அஹ் கணவனை ஆஹ் கணவன் செய்த ஒரு தேவையில்லாத செயல்கள் மூலமாக நீங்க அந்த கணவனையே இழக்கக்கூடிய ஒரு அபாயமான ஒரு சூழ்நிலையெல்லாம் வந்திருக்கு. நிறைய பேருக்கு நம்ம ஜாதகம் பார்க்கும்போது அந்த மாதிரியான விஷயங்களை நம்ம எடுத்து சொல்லும் போதே ரொம்ப கஷ்டமா இருக்கும். உங்களுடைய கணவர் இந்த மாதிரி இருக்கிறாங்க, அதனால உங்களுக்கு ரொம்ப பாதிக்கப்பட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி முடிக்கவும் கட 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 கடன்னு அழ ஆரம்பிச்சிருவாங்க. நம்மளால அது தாங்கிக்கவே முடியாது. ஏன்னா நம்ம வந்து ஒரு ஆஹ் படித்ததின் மூலமாக ஒரு ஜோதிட ரீதியாக சில ஆய்வுகளை செய்ததன் மூலமாக முதல்ல நீங்க என்ன என்னத்துக்காக வந்திருக்கிறீங்க, எந்த எதை நோக்கி நீங்க ஆஹ் பயணிக்க போறீங்க அப்படின்றத உங்களுடைய வாழ்க்கை இந்த நேரத்து இக்ஷணத்துல இருந்து எதை நோக்கி உங்களுடைய வாழ்க்கை பயணம் இருக்க போகுது அப்படின்றத நம்ம முதல்லயே சொல்லும் போது அவங்களுடைய துக்கமும் துயரமும் தாழாம அப்படியே ரொம்ப மனசு வருத்தப்படுவாங்க.
அதெல்லாம் கேட்டு நான் நிறைய நேரத்துல ரொம்ப வருத்தப்பட்டிருக்கேன். நம்ம ஏதாவது தேவையில்லாத ஒரு இத நம்ம சொல்லிட்டோமா அப்படின்ற மாதிரியாக நமக்கே சில டைம்ல ரொம்ப வருத்தமா இருக்கும். ஆனாலும் நம்மளுடைய படிப்பை வந்து நம்ம ஒருத்தருக்கு வாழ்வதற்கு ஒரு நல்ல பயன்படுது அப்படின்னும் போது அதுல ஒரு சந்தோஷமும் இருக்கும். சில நிவர்த்திகள்லாம் நிறைய பேருக்கு சொல்லியிருக்கிறேன். சேராத குடும்பங்கள் கூட சேர்ந்து இருக்கிறாங்க அந்த டயத்துல. அந்த மாதிரியெல்லாம் சில இந்த உத்திராடம் நட்சத்திர பெண்கள் அந்த பிடிவாதத்தை, அதாவது நீங்க இப்படித்தான் இருக்கணும் அப்படின்ற அந்த பிடிவாதத்தை கைவிடுங்க. அதே சமயத்துல நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப இழுத்து போட்டு வேலையை செய்யறீங்க, அதனால உங்களுக்கு சில கெட்ட பெயர்களும் இருக்கு. அதனால அதெல்லாம் நீங்க செய்யாம ரொம்ப லிபரலைஸ்டா இருக்கணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வேலை தான், இதைதான் நீங்க செய்ய போறீங்க, இந்த வருஷத்துல உங்களுக்கு டார்கெட் ஒரு வீடு கட்டுறது அப்படின்னு வச்சுக்கோங்க. கண்டிப்பா அதை செய்து முடிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த உத்திராடம் நட்சத்திர பெண்களுக்கு இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை பார்க்கணும் அப்படின்னு விரும்புறவங்க, ஏன்னா தசாபுத்தி தான் உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய கிரகங்கள். நீங்க பிறந்த உடனேயே எழுதி வச்சாச்சு, உங்களுடைய விதியை வந்து எழுதி வச்சாச்சு. நீ இந்தந்த நேரத்துல, இந்தந்த வருடத்துல, இந்தந்த நாட்கள்ல இந்தந்த பிரச்சனைகள் வரப்போகுது, இந்தந்த மாதிரியான ஒரு சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு தருணமும் இருக்கு அப்படின்றத உங்களுக்கு கடவுள் எழுதி வச்சாச்சு. அந்த எழுதி வைத்த கிரகங்கள் தான் இந்த கோச்சார கிரகங்களை இயக்குது. எனக்கு இந்த வேலையை செய்யறதுக்கு நீ இங்க இருந்து ரூட் கொடுக்கணும் அப்படின்னு அந்த கோ கோச்சார கிரகங்களை வழிமுறை நடத்தும் போது அந்த வேலைகள் எல்லாமே நமக்கு வெகு விரைவாக செயல்படுது. சில வேலைகள் தடு தடைபடும் போது நம்ம ஆன்மீக ரீதியாக சில வழிபாடுகளை வைக்கிறோம். எப்படி நம்ம ஆஹ் குழந்தைகள் அம்மா கிட்ட அழுதாதான் சில அஹ் செயல்களை நடத்த முடியுமோ அந்த மாதிரிதான் நம்ம போய் நம்மளுடைய தெய்வத்துக்கிட்ட போராடுவோம். நம்மளை படைச்சவர் அவர் தானே, அவர் நம்ம கண் கண் முன்னாடி நம்ம கஷ்டப்படும் போது ஏன் அவர் பார்த்துட்டு சும்மா இருப்பானே, அவருக்கும் சில தொந்தரவுகளை கொடுப்போம் அப்படின்ற மாதிரியா சில ஆன்மீக ரீதியாக நம்ம சில செயல்களை செய்யும் போது நமக்கு நூறு சதவீதம் வெற்றியை அந்த கிரகங்கள் முழுமையாக கொடுக்குது. அதை பார்க்கணும்னு விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்க தகவலை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.